அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அக அமைதி தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான ஒரு முக்கிய முன்னெடுப்பாக கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே வருகின்றன. இவை காலை, இரவு என பகல் நேரம் என பல்வேறு நேரங்களில் இதை நடத்திக்கிட்டே வரோம். முக்கியமான காரணம் இன்றைக்கி சமூகத்தில் மன அமைதியின்மை, அதே போல் தேவையற்ற காரணங்களுக்காக கோபம், எரிச்சல், அப்புறம் வருத்தம், பல்வேறு உணர்வுகளுக்குள்ளே சிக்கி நம்ம வந்து சவால்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அதிலிருந்து கடந்து வருவதற்கு, அதிலிருந்து மீண்டு வருவதற்கு தியான முறைகள் நிச்சயமாக உதவி செய்யும். அது வந்து நம்ம செயல் வடிவில் ஏற்கனவே பயிற்சி செய்து பல மக்கள் வந்து கொடுத்த டாக்குமெண்டட் தகவல் இருக்குது நம்மகிட்ட. அதன் அடிப்படையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கூட்டு தியான பயிற்சி வகுப்பு 1 மார்ச் 2025 நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்புக்காக நான் ஒரு உங்கள்கிட்ட கூப்பிட்றதுக்காக வந்திருக்கு. இது இரவு 8 மணிலேருந்து 10 மணி வரை நடக்க போகுது. பதிவு செய்வதற்கு இங்கே இருக்க QR கோடை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை மேலே இருக்க வாட்ஸ்அப் எனக்கு தகவல் கொடுத்தீங்கன்னா நாங்கள் லிங்க் அனுப்புவோம். அதில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உடனே உங்களுக்கு ஜூம் மீட்டிங் லிங்க் எல்லாம் வந்துடும். அதுலேருந்து நீங்கள் கலந்து கொள்ளலாம். அதன் பிறகு இங்கே கீழேயும் அந்த பதிவு செய்வதற்கு தேவையான லிங்க் கொடுத்துருக்கேன், அதை வெப்சைட் லிங்க், அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி அதுலேருந்து பதிவு செய்து கொள்ளலாம். இந்த பதிவு செய்து கொள்வது எதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு காணொலி இருக்குது, அதையும் நான் கீழே கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பயன்படுத்திங்க. நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். ஏற்கனவே பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு தங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டு அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து சந்திக்கலாம். இதுக்கு காரணம் இருக்குது, பல்வேறு காணொலிகள் வேறு வேறு வகையில் வந்து சேரும். நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா கூட பதிவு செய்யுங்க. ஏற்கனவே பயிற்சி பெற்றவங்களின் அனுபவங்களும் இருக்குது, அதையும் பார்த்துட்டு நீங்கள் பதிவு செய்யுங்க. நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் rmahendran. நன்றி, வணக்கம்.